Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ், பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலே கொஞ்சமாவது வந்து பிளசண்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம சூப்பரான 4 செக்மெண்ட்ஸோட இந்த ஷோவை டெய்லி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்னென்ன அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். டெய்லி நம்மளோட லைஃப்ல ஒரு சமநிலையும் மன அமைதியும் தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையை அடையிறதுக்கு ரொம்ப சிறந்த வழி வந்து யோகாசனம் செய்யறது தான். அப்படிப்பட்ட யோகாசனத்தை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து ஸ்வஸ்திக் ஆசனா. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வஸ்திக் ஆசனாக்கு ஃபஸ்ட்டு வந்து பயிற்சி ஆசனம் வந்து பண்ணிடலாம். பயிற்சி ஆசனம் பார்த்தீங்கன்னா இந்த பத்தகோண ஆசனம். பத்தகோண ஆசனம் தான். ஆசனங்கள் எல்லா ஆசனங்களுக்குமே வந்து நம்ம வந்து பத்தகோண ஆசனம் பண்ணிட்டு பண்ணோம்னா வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். கால்களை வந்து நல்லா இப்படி முன்னோக்கி இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு கால்கள் ரெண்டையும் வந்து இப்படி சேர்த்து வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கால்களும் வந்து இப்படி சேர்ந்த மாதிரி இருக்கணும். ரெண்டு அந்த பாதமும் வந்து சேர்ந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைகளை கோத்துட்டு அப்படியே வந்து காலை வந்து நல்லா இப்படி கீழே இறக்க போகிறோம். நல்லா கீழே இறக்கிட்டு அப்படியே வந்து நல்லா முதுகு தண்டுக்கு நேராக வச்சுக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதுலேயே வந்து ஒரு சில வினாடிகள் வந்து அப்படியே உட்காந்துருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. நீங்கள் முயற்சி பண்ணும்போது வந்து ரொம்ப நேரம் வந்து இதில் உட்காந்துருக்கணும். இப்போ நான் சில வினாடிகள் தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அப்படியே ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. இப்போது நீங்கள் இது பண்ணுறதுனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கீழே குனியும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெச் அதிகமாக கிடைக்கும். கால்கள் கீழே போயிடும். நீங்கள் முதுகு தண்டு இப்படி கீழே கொண்டு வர கொண்டு வர கால் நல்லா கீழே போயிட்டு இந்த இடம் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து விரிவடைஞ்சிரும். நமக்கு தேவை இந்த இடம் வந்து ஃபுல்லாக வந்து விரிவடையணும். இப்போ அதே மாதிரி இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம். கீழே வரும்போது விட்டுருங்க. இதுலேயே வந்து நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கலாம். கீழே உட்காந்து கீழே வந்து அப்படியே இது இருந்துட்டு இதுலேயே வந்து சில வினாடிகள் அப்படியே இருந்துட்டும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா டைனமிக்காக செஞ்சுட்டு வரதுனால வரலாம். அதாவது நிமிர்ந்துட்டு அப்படியே இப்படி முன்னாடி குனிஞ்சிட்டு மறுபடியும் வந்து நிமிர்ந்துட்டு இப்படி பண்ணுறது, இந்த மாதிரியும் பண்ணலாம். எழுந்து எழுந்தும் வரலாம், இல்லை வந்து அப்படியே வந்து இருக்கவும் செய்யலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ வந்து இப்படி உட்கார்ந்தோம்னா சப்பளங்கால் போட்டு உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்மளோட யோகால வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா சுக்காசனா வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதுவே தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உட்காந்துட்டோம்னா அது பேர் வந்து ஸ்வஸ்திகாசனா. அது எப்படி பண்ணுறதுன்னா, இப்போ நம்ம சுக்காசனால உட்காரும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட விரல்கள்லாம் வந்து எல்லாமே வந்து வெளியில் வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த ஆசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த விரல்கள் எல்லாமே வந்து உள்ளே போகிற மாதிரி இருந்திருக்கும். கால்கள் இப்படி எடுத்து இப்போ இந்த வலது காலோட இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது எடுத்துகிட்டு வந்து இந்த இடது காலோட இந்த உள்பக்கம், அந்த தொடை பக்கம் உள் பக்கத்தில் வந்து நம்ம இப்படி வந்து வைக்க போகிறோம். அதாவது விரல்கள் தெரியாத அளவுக்கு வந்து நம்ம வைக்க போகிறோம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இந்த கால்களையும் வந்து இடது காலையும் எடுத்து இப்படி உள்ளே வந்து வைக்க போகிறோம். நல்லா வந்து அந்த விரல்கள் தெரியாத அளவுக்கு வந்து நல்லா காலை வந்து இப்படி உள்ளே வைக்க போகிறோம். உள்ளே வச்சுட்டு இப்படி வந்து உட்கார போகிறோம். இது பேர் வந்து ஸ்வஸ்திகாசனா. நல்லா இப்படி உட்காந்துட்டு நல்லா இப்படி விரித்து வச்சுக்கோங்க. காலை வந்து நல்லா இப்படி விரித்து வைக்கணும். இப்போ வந்து நம்ம பத்த கோணாசனா பண்ணதுனால தான் வந்து நம்மளோட கால்கள் நல்லா இப்படி வந்து இப்படி விரிவடையும். நல்லா இப்படி வந்து இப்படி கீழே வந்து உட்காரும். அது பண்ண பண்ண தான் உங்களுக்கு கால் வந்து இப்படி கீழே போய் உட்கார் பண்ணி பாருங்க, கொஞ்சம் அப்படியே விரிஞ்ச மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து நம்ம பத்த கோணாசனம் வந்து நிறைய டைம் பண்ணணும்னு சொல்கிறோம். அது அப்படியே வந்து ஆட்டவும் செய்யலாம், இல்லைன்னா முன்னாடி குனியவும் செய்யலாம், இல்லை அந்த நம்ம பயிற்சாசனம் சொன்ன மாதிரி மேலே வந்தவும் குனிஞ்சு குனிஞ்சியும் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கலாம். கைகளில் வந்து சின்முத்திரை இல்லை வந்து ஞான முத்திரை வந்து சொல்கிறோம். அதாவது வந்து ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வந்து இப்படி வைக்க போகிறோம். ரெண்டு கைகளையுமே சேர்த்து வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்படியே திருப்பிட்டு நம்மளோட மடி மேலே இதை வந்து இப்படி வைக்க போகிறோம். முதுகு தண்டை நேராக வைக்கணும். எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் உட்காரும் போது நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுக்கணும். தலை, கழுத்து, முதுகு தண்டு மூணுமே நேர்கோட்டில் வந்து அப்படியே இருக்கணும். வச்சுட்டு கைகளை வந்து நீங்கள் வந்து இப்படி மடக்கியும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி நீட்டியும் வந்து இப்படி வச்சு இந்த மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு கண்களை மூடிட்டு சில வினாடிகள் வந்து நீங்கள் உட்காரலாம், தளர்த்திக்கலாம். இதில் வந்து இந்த ஆசனா ஸ்வஸ்திக் ஆசனா வந்து நீங்கள் வந்து தியானம் பண்ணும் போது நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் தியானம் பண்ணும் போது வந்து நிறைய ஆசனங்களை வந்து நம்ம செய்வோம். அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, சுக்காசனா, சப்பளங்கால் போட்டுக்கோங்க, சுக்காசனா, வஜ்ராசனா எல்லாத்துலேயும் உட்காரலாம். இந்த ஆசனாலையும் நீங்கள் வந்து தாராளமாக உட்காந்து தியானங்கள் வந்து செய்யலாம். இப்போ இது நீங்கள் தனியாக செஞ்சாலுமே வந்து உங்களுக்கு நல்ல பயன். தியானத்தோடயும் செய்யலாம், இல்லைன்னா தனியாகவும் நீங்கள் உட்காரலாம். கொஞ்சம் நேரம் வந்து உட்காரலாம், ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் மாதிரி நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்போ நீங்கள் இதை உட்காரும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸில் வந்து உட்காரணும். அதாவது வந்து தலை விரிப்பி வச்சுட்டு இந்த மாதிரி விரிப்பி வச்சுட்டு இதில் உட்காந்துட்டு இப்படி இந்த மாதிரி உட்காரலாம். இங்கே வந்து இதை வந்து சேரில் நாற்காலியில் வந்து அந்த பண்ண முடியாது. ஒரு சில ஆசனங்களை வந்து நாற்காலியிலே உட்காந்துட்டு பண்ணலாம். அது வந்து இது வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் நல்லா கால் இப்படி அகண்டு இப்படி விரிஞ்சு வரங்கிறதுனால வந்து நீங்கள் நாற்காலியில் உட்காந்து செய்ய முடியாது. இந்த மாதிரி கீழே உட்காந்துட்டு பண்ணினாவே உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இல்லை வந்து மன அமைதி வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்கள் மைண்ட் வந்து நல்லாவே காம் ஆகிடும். உங்களோட ரத்த ஓட்டம் வந்து நல்லாயிருக்கும். கால்களுக்கும் சரி, இல்லைன்னா உங்கள் உடலுக்கும் அதுக்கப்புறம் மூளைகளுக்கும் வந்துமே நல்லா வந்து ரத்த ஓட்டம் வந்து இருக்கும். இது வந்து வயிற்றுக்கு கீழே இங்கே இதில் இருக்கிறதுனால வந்து உங்களோட பிளட் சர்க்குலேஷன் வயிற்றுக்கு நல்லாவே சரி வந்துட்டு உங்களுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, ஜீரணம் இது பண்ணுறது, அதை வந்து உங்களுக்கு நல்லாவே அதிகரித்து தரும். அதனால என்னன்னா இப்போ அஜீரணம் இருக்குது இல்லையா, நிறைய ஏதாவது சாப்பிட்டோம்னா உங்களுக்கு அஜீரணமாக இருக்கும், டைஜஷன் சரியாகவே வந்து ஆகாது. அதனால வந்து இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் உட்காரும் போது உங்களுக்கு கரெக்டாக அந்த பிளட் சர்க்குலேஷன் போச்சுன்னா அந்த டைஜஸ்ட் சிஸ்டம் நல்லாவே ஆக்டிவேட் ஆகிது, அதோட வேலைகளை கரெக்டாக செஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நரம்பு மண்டலம், அதாவது நர்வஸ் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நல்லாவே வந்து ஆக்டிவாக இருக்கும், ஒரு நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். அப்போ வந்து நரம்புகளுக்குள்ளே வந்து எல்லாமே வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக நல்லா சீராக பாய்ஞ்சிச்சு உங்களோட உடல் வந்து நல்லாவே வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். இதுவும் செய்கிறதுனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சக்ராஸ் உடலில் வந்து ரொம்ப முக்கியமான சக்கரங்கள்ல வந்து இருக்குது. அதை என்னென்னு பார்த்தோம்னா கீழே வந்து மூலாதாரா சக்ரா, அதுக்கப்புறம் நடுவில் இங்கே வந்து சுவாதிஸ்தானா சக்ரா, அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து வயிற்றுக்கிட்ட வந்து மணிப்புரா சக்ரா, இங்கே வந்து மார்பு பகுதியில் வந்து அனாஹாட்டா சக்ரா, தொண்டையில் வந்து விஷுதி சக்ரா, இந்த ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் வந்து ஆக்னே சக்ரா, அதுக்கப்புறம் உச்சந்தலையில் வந்து சகசார சக்ரா. இந்த ஆசனா ஸ்வஸ்திக் ஆசனா பண்ணும்போது வந்து நம்மளோட மூலாதாரா சக்ரா, ஃபர்ஸ்ட் ரூட் சக்ரான்னு சொல்கிறோம் இல்லையா, மூலாதாரா சக்ராவும் இந்த ஆக்னே சக்கரமும் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகும். மூலாதார சக்கரா ஆகிறதுனால என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த கீழ்ப்பகுதி உடலுக்கு நம்ம இந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிறது எல்லாமே வந்து இடுப்புலேருந்து கீழே இருக்க பகுதிக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு அதுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்னேய சக்கரை பண்ணுறதுனால என்னாங்கன்னா உங்களுக்கு மண்டை, அதாவது தலையில் இருக்கிறது வந்து நல்லாவே வந்து இதாகும். அதாவது வந்து இப்போ நம்ம நிறைய ஓவர் திங்கிங்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நிறைய தாட்ஸ் நிறைய இது இல்லாமல், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் எதுவும் போகாமல் நம்மளுக்கு கரெக்டாக அது மாதிரி வச்சுக்கும். நம்மளோட மனநிலையை வந்து நடுநிலையில் வந்து வச்சுக்கும், ரொம்ப வந்து மனதை அலைப்பாயாமல் வந்து நடுநிலையில் வச்சுக்கும். அதுக்கப்புறம் நிறைய க்ரியேட்டிவ் திங்கிங் வந்து வரும். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பண்ண பண்ண குழந்தைங்களுக்குமே ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து படிக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ நிறைய பேருக்கு வந்து மிடில் ஏஜில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா, டீனேஜில் இருக்கிறவங்களாம் பார்த்தோன்னா கவிதை எழுதுறது, அந்த மாதிரி கதை எழுதுறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆக்னி சக்கரம் நல்லா ஆக்டிவேட் ஆகிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நல்லாவே வரும். இந்த ஆசனங்களை வந்து இப்போ வந்து ரொம்ப நேரம் உட்காரணும். இப்போ இந்த ஆசனங்கள்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வந்து உட்கார்ற மாதிரி இருக்கும். 5 நிமிஷம் உட்கார்ந்தீங்கன்னா தான் முழு பயன்கள் வந்து பெறும். அதனால நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸில் வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உட்காரத்துக்கு முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியல, எனக்கு இடுப்பு வலிக்குது அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செவுத்துல கூட அழகாக வந்து சாஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். அப்போ நீங்கள் செவுத்துல சாஞ்சிட்டு உட்காரும் போது உங்களுக்கு முதுகு வலிக்காது, நீங்கள் ரொம்ப நேரமும் வந்து நீங்கள் உட்காரலாம். அதனால நமக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக உட்காந்துக்கணும். இப்போ நமக்கு தெரிஞ்சும் எப்படி இருந்தாலும் இந்த ஒரு 5 நிமிஷம் உட்கார போகிறோன்னு, அதனால நீங்கள் கம்ஃபர்டபுள் பிளேசஸில் வந்து கரெக்டாக பார்த்துட்டு வந்து நீங்கள் உட்காந்துக்கணும். இந்த ஆசனா வந்து அப்படியே வந்து மூச்சு பயிற்சியோடு சேர்த்து வந்து நம்ம பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி தியான முத்திரையில் ஞான முத்திரையில் வந்து உட்காந்துட்டு நீங்கள் மூச்சை வந்து கவனிச்சுட்டும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அப்போ என்ன ஆகணும்னா நம்மளோட பிராணம் வந்து, பிராணம்னா அந்த மூச்சு வந்து போகிறதுக்கு வந்து நல்லாவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்மளோட இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பைனில் பார்த்தீங்கன்னா, ஸ்பைனா முதுகு தண்டில் வந்து அந்த ரத்த ஓட்டங்களும் சரி நாடிகளும் சரி நல்லா கரெக்டாக சீராக போகிறதுக்கு வந்து இந்த ஆசனங்கள்லாம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கண்களை மூடி செய்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து அப்படியே உங்களுக்குள்ளேயே வந்து இருக்கும், வெளியில் போகாது, வெளியில் போகாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த ஆசனங்களை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ்ங்க. எங்கே போனாலும் இங்கிலீஷ் இருந்தால் உங்களால் பொழைச்சிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் நாம் ரெகுலராக எவ்ரிடே கான்வர்சேஷனில் தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை எப்படி நாம் ஆங்கிலத்திலே அமைப்பது, பேசுவது, உரையாடுவது என்பதை எளிமையான முறையிலே அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே தமிழ் மூலமாக நாம் அதை பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே we are going to see past tense. What is past tense? இந்த டென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த காலம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த டென்ஸ், இதை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே எந்த மொழியாக இருந்தாலும், அது தமிழாக இருந்தாலும் ஆங்கிலமாக இருந்தாலும் பிரெஞ்சாக இருந்தாலும் ஜெர்மனியாக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழியினுடைய டென்ஸ் காலத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தி பேசுவது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே 90% you can learn the particular language. Very easily you can learn the language if you understand tense. So what is past tense? Past tense என்ன? தமிழ்ல என்ன சொல்றோம்? இறந்த காலம். இறந்த காலம். இறந்த அப்படின்னா என்ன? செத்து போச்சுங்கிற மீனிங் இல்லை. இறந்த காலம் அப்படின்னா என்ன? பாஸ்ட் டென்ஸ், நடந்து முடிந்த செயல். நடந்த செயல், நடந்த, முடிந்த, அந்த செயல் முடிஞ்சு போச்சு.
இறந்த காலம். So this is called as past tense. படித்தேன், முடிஞ்சிருச்சா இல்லையா? படித்தேன். பார்த்தேன், முடிஞ்சிருச்சா இல்லையா? பார்த்தாச்சு. இன்னுமா பார்த்துட்டு இருக்கீங்க? இல்லையே. பார்த்தேன், பார்த்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா தான் இப்போ நீங்க பேசும்போது பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அது கண்டினியூஸ் டென்ஸ். இது என்னது? பார்த்தேன், முடிஞ்சு போச்சு. எடுத்தேன், எடுத்தேன், முடிஞ்சிருச்சா இல்லையா? எடுத்தது முடிஞ்சாச்சு. படித்தேன் அப்படிங்கிறத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க? படிக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? ரீட். படித்தேன் அப்படிங்கிறதுக்கு அதே ஸ்பெல்லிங் தான், ஆனா ப்ரொனன்சியேஷன் மாறும். Red, red. படித்தேன் அப்படிங்கிறதுக்கு ரெட், READ, red. படித்தேன். பார்த்தேன், பார்க்கறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? சி. பார்த்தேன் அப்படிங்கிறதுக்கு பாஸ்ட், பார்த்தேன், சா. பார்த்தல் அப்படிங்கிறது சா. ஐ ரெட், படித்தேன். ஐ சா, பார்த்தேன். எடுத்தேன், எடுக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? எடுக்கிறது டேக். எடுக்கிறதுக்கு என்ன? Take. I take, I take. Past டென்ஸ்ல என்ன ஆகும்? டேக், டுக். எடுத்தேன், டுக். பார்த்தேன், சா. படித்தேன், read. I read, I read, அது பிரசன்ட் டென்ஸ். I read, நான் படிக்கிறேன். நான் படித்தேன் என்ன ஆகும்? ஐ ரெட். நான் பார்க்கிறேன், ஐ சி. பாஸ்ட் டென்ஸ் என்ன? நான் பார்த்தேன், ஐ சா.
நான் எடுக்கிறேன், I take. Past tense என்ன? எடுத்தேன், ஐ டுக். ஸோ இந்த மாதிரி நடந்து முடிந்த விஷயங்கள், நடந்து முடிந்த விஷயங்களை குறிப்பிடுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய டென்ஸ் பாஸ்ட் டென்ஸ். இதை ஒரு சின்னதாக ஒரு படம் போட்டு காமிச்சா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். டைம் லைன் இப்படி ஓடிட்டு இருக்கு, டைம் லைன் இப்படி ஓடிட்டு இருக்கு. இந்த இடத்துல நீங்க இருக்கீங்க, இதுதான் ப்ரெசன்ட். இந்த இடத்துல இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த விஷயம். இது ப்ரெசன்ட், நடந்துட்டு இருக்கிற விஷயம், நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் ப்ரெசன்ட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிடுச்சு, நடந்து முடிஞ்சு இங்க வந்தாச்சு, ப்ரெசன்ட்டுக்கு வந்தாச்சு. இது அப்போ பாஸ்ட், இதுதான் பாஸ்ட். இது பார்த்தீங்கன்னா நடக்க போகுது, இனிமே தான் இது நடக்க போகுது. நீங்க இப்ப இங்க இருக்கீங்க, இது பாஸ்ட், நடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த இடத்துல விஷயம் வந்து இந்த ஆக்ஷன் வந்து இனிமே தான் நடக்க போகுது. இது என்னது? ஃபியூச்சர். ஸோ இப்போ எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்ட். இப்போ விளையாடினேன், ஓடினேன், ஆக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. இதை எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? விளையாடினேன், நான் விளையாடினேன், நான் ஓடினேன். நல்லா யோசனை பண்ணி வைங்க. சிம்பிளான விஷயம்தான், ரொம்ப ஈஸியான விஷயம்தான். நெக்ஸ்ட் செஷனை நம்ம பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. டெய்லி நமக்கு தெரியாத பல விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வியக்கிற அளவுக்கு என்ன விஷயம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
இன்று நாம் தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரோஜா செடியில் எப்படி முறையாக கவாத்து செய்வது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு ரோஜா செடினாலே ரோஜா பூனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு மலர். இந்த ரோஜா செடியில் நிறைய பூக்கள் நல்லா பூக்கணும் அப்படிங்கிறது ஒரு அந்த ரோஜா செடியை நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்த்தாலும் சரி, விவசாய தோட்டத்தில் நிறைய சாகுபடியாக நம்ம செஞ்சாலும் சரி, நிறைய பூக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ தான் அது நம்மளுக்கு விவசாய ரீதியாக நல்ல மகசூலையும் லாபத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த ரோஜா செடி வந்து நல்லா நிறையா பூக்கணும் அப்படின்னா அந்த ரோஜா செடிக்கு வந்து நம்ம முறையாக பராமரிப்பு முறைகள் பல்வேறு பராமரிப்புகளை செய்யணும். முதல்ல வந்து உர நிர்வாகம் நல்லா பராமரிக்கணும். ரெண்டாவது வந்து அந்த செடிகளுக்கு பூச்சி மற்றும் நோய் நிர்வாகத்தை நல்லா பார்க்கணும். அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமானது அந்த செடிகளை வந்து முறையாக கவாத்து பண்ணி விடணும். இந்த இடத்துல இருந்து பாருங்களேன், இப்போ இந்த இடம் பார்த்தோம்னா இதனுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து சின்ன இலைகளாக ஃபால்ஸ் லீஃப்னு சொல்லுவோம், சின்ன இலைகளாக உருவாயிருக்கு. மூணாவது நாலாவது அஞ்சாவது, இப்போ மூணாவது நாலாவது அஞ்சாவது இலைகள் தான் எல்லா இலையும், மீதியெல்லாம் ஒரே சைஸாக உண்மையான இலைகள், ட்ரூ லீஃப்னு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ட்ரூ லீஃப். அப்போ எங்கே நம்மளுக்கு உண்மையான இலைகள் ஆரம்பிக்கணும், 1 2 3. இப்போ இந்த கிளைக்கு எங்கே நம்ம கவாத்து பண்ணணும் அப்படின்னா, இந்த கிளை வந்து பூ மொட்டு எடுத்துருச்சு. இப்போ பூ மொட்டு எடுத்து பூ நல்லா விரிஞ்ச பிறகு அறுவடை பண்ணி முடித்த பிறகு எங்கே கவாத்து பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாவது இலைக்கும் மூணாவது இலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இங்கே வந்து நம்ம கவாத்து பண்ணி விடணும். நல்லா கத்திரியை வச்சு நம்ம கவாத்து பண்ணிக்கலாம். இவ்வாறு நம்ம வந்து முறையாக கவாத்து பண்ண கிளைகள் செடிகள் அனைத்திற்கும் இது மாதிரி ஒவ்வொரு கிளைகளையும் நம்ம வந்து பூக்கள் முடிஞ்ச அனைத்து கிளைகளையுமே நம்ம முறையாக கவாத்து செய்து விடணும். அது போக முறையான பூச்சி நோய் நிர்வாகத்தை செய்யணும். செடிகளுக்கு வந்து முறையாக உர நிர்வாகம் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போது நான் வழங்கின இந்த தொழில்நுட்பம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை இது போன்ற நிகழ்ச்சிகளை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோவோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்குள்ளேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒளிஞ்சிருக்கும், அது நமக்கு தெரியாமலேயும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை தான் இவர் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்ல காத்துட்டு இருக்காரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 11ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் 11 என்ன அப்படின்னா, இந்திய பொது நூலக இயக்கத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகின்ற, வேதி என்று அன்போடு அனைவராலும் அழைக்கப்படுகின்ற தில்லை நாயகம் அவர்களுடைய நினைவு தினம். 2013ஆம் ஆண்டு மார்ச் 11ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. கன்னிமாரா பொது நூலகத்தினுடைய முதல் ப்ரொஃபஷனல் நூலகர் என்று பாராட்டப்பட்டவர் இவர்தான், அந்த பணிகளில் அமர்த்தப்பட்டவர். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசினுடைய பொது நூலக இயக்கத்தினுடைய முதல் இயக்குநராகவும் இவர் இருந்தார். விடுதலை பெற்ற இந்தியாவில் தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் ஒரே துறையில் இயக்குநராக பணியாற்றிய பெருமை நம்முடைய வேதி என்று அழைக்கப்படுகிற தில்லைநாயகம் அவர்களையே சாரும். இவருடைய மிகச்சிறந்த பணிகள் என்று நாம் சொல்லும்போது இவர் எழுதிய நூல்கள் அனைத்துமே தர நிர்ணய அமைப்பு சான்றிதழ் பெற்ற நூல்களாகும். வேதியம் 1008 போன்ற பல நூல்கள் தர நிர்ணய சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட நூல்களாகும். அது மட்டுமல்ல, இவர் எழுதிய இந்திய பொது நூலக இயக்கம் என்ற அந்த நூல் மிகப்பெரிய, அதாவது 400 பக்கங்களை கொண்ட 4000 ஆண்டுகால வரலாற்றை 40 ஆண்டு காலம் அதை சேகரித்து அவர் எழுதிய நூல்தான் இந்திய பொது நூலக இயக்கம் என்ற அந்த நூல். இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த வரலாற்று நூலாக இன்றளவும் கருதப்படுகிறது. இவருடைய இந்த வள்ளல்கள் வரலாறு, வேதியம் 1008, இந்திய பொது நூலக இயக்கம் போன்ற பல நூல்கள் இவர் தமிழ்நாடு அரசினுடைய முதல் பரிசு பெற்ற நூல்களாகும். இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில்தான் இவர் இளநிலையுடைய நூலகர், அதாவது லைப்ரரி சயின்ஸ் என்ற அந்த பட்டம் பெற்றவர். அது மட்டுமல்ல, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இவர் ஜோதிட சான்றிதழையும் இவர் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, காமராசர் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் போன்ற பல பல்கலைக்கழகங்களில் இவர் பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற அந்த மொழிபெயர்ப்புக்கான சான்றிதழ்களையும் பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட எழுத்துரைகளை எழுதியிருக்கிறார். அதில் 100 எழுத்துரைகள் ஆங்கில எழுத்துரைகளாகும். அந்த ஆங்கில எழுத்துரைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பல எழுத்துரைகள் கன்னடம், மராத்தி, ஹிந்தி போன்ற பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட எழுத்துரைகளாகவும் கருதப்படுகிறது. இந்த இந்திய பொது நூலகத்துறைக்கு பல்வேறு கட்ட செயல்பாடுகளை ஒரு முன்னோடியாக செயல்பட்டு பல்வேறு செயல்பாடுகளை மேற்கொண்டவர்தான் வேதி என்று அழைக்கப்படுகின்ற தில்லை நாயகமாகும். இன்று நிறைய பேர் நாம் அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இயர் புக் என்று நிறைய பேர் அழைக்கப்படுகிறது. அந்த இயர் புக் என்பதற்கு முதன் முதலாக வெளியிட்டவர் யார் என்று சொன்னால் தில்லை நாயகம் அவர்கள்தான். குறிப்பேடு என்ற அவருடைய நூல்தான் முதன் முதலாக அந்த இயர் புக்காக வெளிவந்த ஒரு நூலாகும். இப்படி பல சிறப்புகளை நூலகத்துறைக்காக செய்த இந்திய பொது நூலக இயக்கத்தினுடைய தந்தை என்று அன்போடு அனைவராலும் அழைக்கப்படுகின்ற வேதி என்று அழைக்கப்படுகின்ற தில்லை நாயகம் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் 11ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த 4 செக்மெண்ட்ஸ்மே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.